எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும் 7ஆம் பார்வையாக விருச்சிகராசியையும் 9ஆம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு மறைவு ஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். தனுசுராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ரிஷபம் ராசி. இந்த இரண்டு ராசிகளுக்கும் ரிஷபம் ராசி என்பது மறைவுஸ்தானம். இந்த மறைவுஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக கூடிய குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறார் என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருந்த குரு ஜென்மராசியை விட்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து விலகுகிறார். எனவே குருவின் பெயர்ச்சி மிகச்சிறப்பாக அமைகிறதா அல்லது சிரமங்களை ஏற்படுத்துகிறதா என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இவை நடந்தே தீருமென்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகூலமும் கொண்டாட்டமும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் பாக்கியாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவானால் வாழ்க்கை தரம் அடுத்த ஒரு ஆண்டிற்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது.
கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது, அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகைகிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்சவீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குடும்பஸ்தானத்தில் மிக வலுவாக ஒரு ஆண்டுகாலம் அமரக்கூடிய குருபகவானால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது.
ஏனெனில் குரு ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது சனி பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான கேது ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ராகு விரயஸ்தானத்திலிருந்தாலும் சுபவிரயங்களாகவே இருக்கும். பொதுவாக பெரும்பாலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பு என்பது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவேதான் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட தனரீதியாக குடும்ப ரீதியாக மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், உடல் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக விலகுவதோடு மட்டுமில்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்களுண்டு. தடைப்பட்டு தாமதங்களை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் அதிவிரைவாக முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுதல் என அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வருமானங்கள் திருப்திகரமாக அமையும். சனி பகவான் வலுவாக லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குருவால் அன்றாட பணிகளில் உற்சாகங்கள் அதிகரிக்கும். சாதகமற்ற சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். மற்றவர்களுடைய ஆதரவு மிகச்சிறப்பாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முழு திருப்திகள் கிடைப்பதற்கான யோகங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் மற்ற ராசிக்காரர்களை விட உச்சம் பெறக்கூடிய அளவிற்கு குருபகவானால் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை பெற்றுத்தருவதோடு தொழில் சார்ந்த அசூர வளர்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளுக்கு வித்திடுகிறது. உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை துணிந்து செய்யலாம். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதை குரு உறுதி செய்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக குரு அமர்ந்திருப்பதோடு மட்டுமில்லாமல் சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமான சூழ்நிலையில்தான் சஞ்சரிக்கிறார். எனவே புதிய தயாரிப்புகளில் துணிந்து இறங்கலாம். அவை நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். ஆடம்பர செலவுகளும் வசதி வாய்ப்புகளும் உங்களைத் தேடி இனிதாக வரக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மனதிற்கு மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் உச்சத்தை தொடுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள், விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் போன்றவைகளை வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு.
கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்திகளை காணக்கூடிய அற்புதமான அருமையான இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள் விவசாயத்துறையின் ரீதியான பணிகளில் விலகுகிறது. குரு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்தில் வலுவாக வந்திருப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் மிகச்சிறந்த முறையில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே நடந்தேறும். குருவினுடைய சுப பார்வையும் அதையே உறுதி செய்கிறது. எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த பொற்காலம் என்றே சொல்லலாம். இந்த வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களுண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்காக ஏதேனும் பொருளாதார ரீதியான உதவிகளை செய்தால் கண்டிப்பாக அவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அபிவிருத்தி ஆகக்கூடிய காலகட்டமாக மகிழ்ச்சிகரமாக மாறும் என்பதை முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார்.